அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நமது ஸ்ரீநிலையம் வீடியோவை பார்க்க வந்திருக்கிற எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் இந்த பதிவில் சைக்கோ சிம்பாலஜி அப்படிங்கிற வழிமுறையில் உடல் எடையை குறைக்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சைக்கோ சிம்பாலஜி அப்படின்னா என்ன? ஏற்கனவே இதை பற்றி பல பதிவுகள் போட்டிருக்கிறேன், இருந்தாலும் சுருக்கமாக சொல்கிறேன். நம்மளுடைய தேவைகள் நிறைவேறதுக்கு ஒரு குறிப்பிட்ட உருவத்தையோ ஒரு சின்னத்தையோ ஒரு படத்தையோ தினசரி பார்க்கறது. அப்படி பார்த்துட்டு வர்றப்போ அது நம்மளுடைய ஆழ் மனதில் வலது பக்கம் மூலையில் பதிஞ்சு அதற்கான மாற்றங்களை நமக்குள்ளேயும் நம்மளை சுற்றியும் ஏற்படுத்தி நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடியது தான் சைக்கோ சிம்பாலஜி. சைக்கோ சிம்பாலஜி அப்படிங்கிற பேரை கேட்டதும் இது ஏதோ புதுசாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு வழிமுறை அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். இந்த வழிமுறை காலங்காலமாக பல்வேறு இன மக்களால் பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து பயன்படுத்திட்டு வந்த ஒரு வழிமுறை தான். நம்ம இன்னைக்கு புதுசாக நவீனமாக எவ்வளவோ கண்டுபிடிச்சிட்டோம், ரொம்ப அட்வான்ஸ் ஆகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். அது உண்மை. அதே சமயம் அந்த காலத்துலேயும் மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் வருஷம் முன்னாடியும் ரொம்ப நவீனமான கருவிகளை பயன்படுத்தி பல்வேறு சாதனைகளை அந்த கால மக்களும் செய்திருக்கிறாங்க. அந்த வகையில் அவங்க பயன்படுத்தின ஒரு வழிமுறை தான் சைக்கோ சிம்பாலஜி. உலகத்தோட பல்வேறு பகுதிகளில் பல ஆயிரம் வருடமாக பல்வேறு இன மக்கள் வாழ்ந்து வந்தாங்க. அந்த மாதிரி வாழ்ந்து வந்த பல்வேறு இன மக்கள்கிட்டையும் ஒவ்வொரு விதமான மத நம்பிக்கைகள், வழிபாடு முறைகள் இருந்துச்சு. இந்த மாதிரி ஐரோப்பா பகுதியில் வாழ்ந்து வந்த ஒரு குறிப்பிட்ட இனம் பேகன் அப்படிங்கிற பேகனிசம் அப்படிங்கிற ஒரு வழிமுறையை பின்பற்றிய மக்கள். இந்த பேகன் இன மக்கள் பின்பற்றிய பேகனிசம் அப்படிங்கிற மதத்தில் பல தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது இருந்தது. இந்த மக்கள் பயன்படுத்தின சைக்கோ சிம்பாலஜி வழிமுறையில் உடல் எடையை குறைக்கக்கூடிய ஒரு குறியீட்டை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பேகன் இன மக்கள் பல்வேறு தேவைகளுக்கு பல்வேறு விதமான குறியீடுகளை இந்த சைக்கோ சிம்பாலஜி வழிமுறையில் அந்த காலத்தில் பயன்படுத்தினாங்க. இப்போவும் அந்த இன மக்கள் ஓரளவுக்கு இருக்காங்க. அவங்க இந்த வழிமுறையை பயன்படுத்திக்கிட்டு தான் வராங்க. அன்றாட வாழ்க்கையில் நமக்கு பல்வேறு விதமான தேவைகள் இருக்குது. பொருளாதார தேவை இருக்குது, உடல் பலம், மனபலம் அதற்கான தேவை இருக்குது, பாதுகாப்புக்கான தேவை இருக்குது, இப்படி நிறைய தேவைகள் இருக்குது. ஒவ்வொரு விதமான தேவைக்கும் ஒவ்வொரு விதமான குறியீடுகளை பேகன் இன மக்கள் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அந்த வகையில் நம்மளுடைய உடல் எடையை நம்ம விரும்புகிற அளவுக்கு நம்மளுடைய உடல் அமைப்பை நம்ம விரும்புகிற மாதிரி அமைச்சிக்கிறதுக்கு சைக்கோ சிம்பாலஜி வழிமுறையில் பேகன் இன மக்கள் பயன்படுத்தின வழிமுறையை இப்போ நம்ம பார்க்கலாம்.
இப்போ திரையில் வர்ற இந்த கோடுகளை நல்லா கவனிங்க. ஒரு குறுக்கு கோடு, அதில் ஒரு பெருக்கல் குறி மாதிரி ஒரு அமைப்பு. ஒரு காகிதத்தை எடுத்துக்கோங்க. அந்த காகிதத்தில் சாதாரண வெள்ளை காகிதத்தில் எடுத்துக்கோங்க. இந்த திரையில் காமிக்கிற மாதிரியே கலர் காகிதம் அப்படிங்கிறது தேவையில்லை. வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் கருப்பு மை பேனாவிலையோ அல்லது நீல நிற ப்ளூ கலர் பேனாவிலையோ, சாதாரண ஸ்கெட்ச் பேனா அல்லது மை பேனா எதில் வேணாலும் நீங்கள் திரையில் காட்டின மாதிரி ஒரு குறுக்கு கோடு, அதில் ஒரு பெருக்கல் குறி மாதிரி ஒரு அமைப்பு, இந்த மாதிரி வரைஞ்சி வச்சுக்கோங்க. ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் இந்த மாதிரி நீங்கள் வரைஞ்சி வச்சுக்கிட்டு அடிக்கடி நீங்கள் பார்க்குற மாதிரி வீட்டில் ஒட்டி வச்சுருங்க. நீங்கள் அதிகம் இருக்கக்கூடிய அறையில் உங்களுக்கு அதிகமாக கண்ணில் தென்படுற மாதிரியான இடத்துல இந்த மாதிரி வரைஞ்சி வச்சுக்கோங்க. இதை வரைஞ்சி வச்சுட்டு அப்பப்போ பார்த்துட்டு வாங்க. நேரங்களில் உங்களுக்கு ஓய்வாக இருக்கிற சமயத்தில் இதை நீங்கள் செய்யலாம். இதுக்கு எந்த விதமான உணவு கட்டுப்பாடோ மற்ற மற்ற கட்டுப்பாடுகள் எதுவுமே கிடையாது. வெறுமனே நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் பாருங்கள். பத்து நிமிஷம் அமைதியாக கண்ணை மூடி உக்காந்துருங்க. அதுக்கப்புறம் மற்ற வேலைகளில் நீங்கள் ஈடுபடலாம். இது மட்டும் இல்லாமல் இரவு தூங்குறதுக்கு முன்னாடியும் நீங்கள் இதை ஒரு பத்து நிமிஷம் பார்த்துட்டு தூங்கலாம். உங்கள் ஆழ் மனதில் சுலபமாக அது போய் பதிஞ்சிரும். பகல்லையோ அல்லது இரவுலையோ உங்களுக்கு எப்போ அவகாசம் கிடைக்குதோ, நேரம் இருக்குதோ அந்த சமயத்தில் இதை செய்யுங்க. இந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கிட்டு வர்றப்போ இந்த குறியீடு உங்களுடைய ஆழ் மனதில் உங்களுடைய வலது பக்க மூலையில் பதியும். அப்படி பதிகிற அந்த பதிவு உங்களுக்குள்ளேயும் உங்களை சுற்றிலும் அதிர்வலைகளை ஏற்படுத்தும். நீங்கள் எதிர்பார்க்கிற மாற்றங்களை ஏற்படுத்தும். அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் நம்முடைய மனதின் சக்தியை நல்லாவே உணர்ந்திருக்காங்க. நம்மளுடைய எண்ணங்களுக்கு என்ன சக்தி இருக்குது, அது எதையெல்லாம் சாதிக்கக்கூடியது அப்படிங்கிறத உணர்ந்திருக்காங்க. அந்த எண்ணங்களை உருவாக்குவதற்கு, வலது பக்க மூளையை தூண்டுவதற்கு, ஆழ்மன ஆற்றலை தூண்டுவதற்கு சைக்கோ சிம்பாலஜிங்கிற வழிமுறை ரொம்ப சுலபமான ஒரு வழிமுறை அப்படிங்கிறத அந்த காலத்திலேயே அவங்க கண்டுபிடிச்சாங்க. அதனால தான் அதை வந்து பல்வேறு இடங்களில் பாறைகளில் செதுக்கி வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ குகை ஓவியங்கள், பத்தாயிரம் வருஷம் முற்பட்ட ஓவியம் இப்படியெல்லாம் நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி கல்வெட்டு ஆராய்ச்சியாளர்கள் இவங்கெல்லாம் கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க. இதில் தான் ஏன் அவங்க குறியீடுகளை வரைஞ்சி வச்சாங்க அப்படின்னா, அதுதான் நம்மளுடைய ஆழ்மனதை இயக்குது, அதுதான் நம்மளுடைய வலது பக்க மூளையை இயக்குதுங்கிறத அன்னைக்கே அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த வகையில் இந்த குறியீட்டு வழிமுறையை நம்ம பயன்படுத்தி எந்தவித செலவும் இல்லாமல் சிரமமும் இல்லாமல் உடல் எடையை நம்ம தேவையான அளவுக்கு குறைச்சிக்கலாம். தினசரி இந்த பயிற்சியை செய்துட்டு வாங்க. நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியான வடிவத்தில், நீங்கள் எதிர்பார்க்குற எடை அளவில் உங்கள் உடல் அமைப்பு மாறும்.
இந்த பேகன் இன மக்களின் மற்ற மற்ற குறியீடு பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டாலும், சைக்கோ சிம்பாலஜியை பற்றி இன்னும் விரிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்பட்டாலும், நூற்றி பத்து சின்னங்களோட அதனுடைய விளக்கங்களோட என்னென்ன பயன்பாட்டுக்கு அது உபயோகப்படும் அப்படிங்கிற விரிவான விளக்கத்தோட நான் எழுதின நினைத்ததை நிறைவேற்றும் தாந்திரிக சின்னங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை நீங்கள் வாங்கி படிக்கலாம். இப்போவும் இந்த புத்தகம் விற்பனையில் கிடைக்குது. தேவைப்படுறவங்க என்ன தொடர்பு கொண்டும் வாங்கிக்கலாம். இந்த புத்தகம் தேவைப்படுறவங்க சேலம் ஸ்ரீ நிலையத்தில் நேரில் வாங்கிக்கலாம். நேரில் வந்து வாங்கிக்க முடியாதவங்க தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கே கொரியர் மூலம் அனுப்பி வைக்கப்படும். பேகன் இன மக்கள் பயன்படுத்தியது மட்டும் இல்லாமல் வெவ்வேறு இன மக்கள் பயன்படுத்திய குறியீடுகள், விலங்குகள், பறவைகள், மலர்கள், இந்த சின்னங்கள் என்னென்ன பலன் கொடுக்கும் அப்படிங்கிறதும் இதில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் டேரட் சைக்கோ சிம்பாலஜியும் இதில் விரிவாக கிட்டத்தட்ட இருபத்தாறு சைக்கோ சிம்பாலஜி முறையில் டேரட் சிம்பிள்ஸும் இதில் சொல்லப்பட்டிருக்கு. எகிப்தியர்கள் பயன்படுத்திய சைக்கோ சிம்பாலஜி வழிமுறை, செல்ட் இன மக்கள் பயன்படுத்திய சைக்கோ சிம்பாலஜி வழிமுறை, பஞ்சபூத குறியீடுகளை என்னென்ன மாதிரி நம்ம சைக்கோ சிம்பாலஜி வழிமுறையில் பயன்படுத்தலாம், இப்படி நூற்றி பத்து சின்னங்கள் இந்த புத்தகத்தில் இருக்குது. இந்த சைக்கோ சிம்பாலஜி பற்றி மேற்கொண்டு விவரங்கள் ஏதாவது தேவைப்பட்டாலும் இங்கே குறிப்பிட்டிருக்கிற என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் விவரம் கேட்டுக்கலாம். இன்னும் ஒரு சிறப்பான உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர் சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.